Hi friends, welcome to gramathu ponnu Priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோவில் வீட்டு வேலை காட்டு வேலைன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கலந்து எடுத்திருக்கேன் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து தீனிபில் காட்டுக்கு தண்ணி கட்டி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு தண்ணி கட்டலான்னு சொல்லி வந்து தண்ணி எடுத்து விட்டாச்சுங்க. இந்த சைடு காட்டுக்கு வந்து தண்ணி கட்டுறது ரொம்ப ரேருங்க. மழை பெஞ்சுன்னா அதோடய விட்டுறது, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் தாங்க தண்ணி கட்டுறது. இப்படி நம்ம விட்டு விட்டு தண்ணி கட்டுறதுனால ரொம்ப வறண்டு போயிடுது காடு. தண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் கட்டுற மாதிரி இருக்குங்க. ஒரு குட்டை தண்ணி எடுத்து விட்டோம் அப்படின்னா ரெண்டு சரவு மூணு சரவு பாயிறதே ரொம்ப ரேராக இருக்கும். அவ்வளோ தண்ணி வந்து உறிஞ்சிட்டு இருக்கும். ஒரு வேலையை வந்து ரொம்ப நேரம் செய்கிற மாதிரி இருக்குங்க. எனக்கு எந்த வேலைனாலும் சரிங்க, சீக்கிரம் பட்டுன்னு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடணும். அது மாதிரி தான் நான் இந்த பொறுமையாக வேலை செய்கிறதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகவே ஆகாதுங்க. கொஞ்ச நேரம் தண்ணி கட்டி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு இந்த சைடு திரும்பி பார்த்தோம் அப்படின்னா கும்ட்டிக்கீரை நிறையா இருந்துச்சுங்க. அதை பார்த்ததும் பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா கும்ட்டிக்கீரைனா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குற கீரையில் கூட இந்த யூரியா உப்பு அதை இதையும் போட்டு சீக்கிரமாக கீரை வளர்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி அந்த டேஸ்ட் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இது மாதிரி தானாக வளர்கிற கீரை சின்ன கீரையாக இருந்தாலுங்க டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதை நல்லா கடைஞ்சி சாப்பிடும், சுடு சாதத்தை கூட வச்சு சாப்பிடும்போது ருசி நல்லா சூப்பராக இருக்குங்க. அதை வந்து கொஞ்சம் பறிச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நம்ம த பாப்பா தம்பி எல்லாமே விளையாட வந்துட்டாங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு கீரையெல்லாம் பறிச்சுட்டு ஒவ்வொரு பாத்திக்காக அப்படியே தண்ணி வந்து தெளிப்பு விட்டுட்டு இருந்தேங்க. குட்டி பையன் வந்துட்டானாவே நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருக்கணும். ஏதாவது தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருப்பான். அவன்கிட்ட பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. தண்ணியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா வெயில் இருந்துருச்சுங்க. வெயில் வந்ததுக்கப்புறம் ஆட்டெல்லாம் பிடிச்சி கழுவி விடலான்னு சொல்லிட்டு ஆட்டை பிடிச்சி இழுத்தோம்னா வரவே மாட்டேங்குது. ஒரு வழியாக நல்லா பிடிச்சி இழுத்து டைட்டாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவி விட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஆடு கழுவி விட்டோம் அப்படின்னா ஆட்டுக்கு நல்லா இருக்குங்க. அப்போ தான் நல்லா பில்லும் மேயும் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டை கழுவணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒருத்தர் வந்து ஆட்டு கவுத்தை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து தண்ணி ஊற்றி தேய்ச்சி கழுவி விட்டோம்னா சீக்கிரம் வேலைங்க. ஆடும் இந்த அளவுக்கு ஆடாதுங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் ஆட்டை கழுவி விடுறது அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். அந்த ஆடு வந்து நிற்கவே நிற்காதுங்க. தண்ணி பைப்பு வேற ஒரு பக்கம் அது கீழே ஊற்றிட்டு இருந்துச்சு. அதை எடுத்து மேலே போட்டு ஆட்டையும் ஒரு கையில் பிடிச்சிட்டு கழுவுங்காட்டி போது போதுன்னு ஆகி போயிடுச்சுங்க. ஒரு நிமிஷம் பயங்கர கோவம் வந்துடுச்சு. ஏன் தான் இப்படி ஆடுதோ தெரியலைங்கிற மாதிரி அவ்வளோ கடுப்பாகி போச்சு. இருந்தாலுமே அப்படியே பொறுமையாக ஆட்டை வந்து கழுவி விட்டாச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடு கழுவிட்டு அப்படியே கவுத்தோடு விட்டுட்டோம் அப்படின்னா ஆடு போய் மண்ணில் படுத்துங்க நல்லா பிறண்டு ஃபுல்லாக அழுக்காக்கிரும். அந்த மண் சேறு நல்லா ஒட்டிக்குங்க. அதனால அண்ணாங்கல் போட்டு விட்டு ஆட்டை வந்து மேய்ச்சலுக்கு வந்து ஓட்டிகிட்டு போயிடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஆடு கீழே படுக்காத அளவுக்கு கயிறு கொஞ்சம் மேலே தூக்கி கட்டிட்டோம் அப்படின்னா ஈரம் வந்து கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிருங்க. அதுக்கப்புறம் ஆட்டை பார்க்குறப்போ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஆட்டை பார்க்குறதுக்கு. வெயில் அடிச்சுட்டே இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு அழுக்காகாதுங்க. ஆனால் மழை பெஞ்சு அந்த சேரில் ஆடு திரிஞ்சு அப்படின்னா சீக்கிரம் அழுக்காயிருங்க. சேரில் ஆடு வெளியே படுக்கும் உள்ளே படுக்கும் மாற்றி மாற்றி படுத்துச்சுன்னா சீக்கிரம் அழுக்காகி போயிடும். அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் அடிக்கடிக்கு ஆடு கழுவி விடுற மாதிரி இருக்கும். நான் ஆடு கழுவி விடும்போது குட்டி பையன் வந்து நின்றுட்டு அவனும் பார்த்துட்டு இருந்தான். கொண்டாம்மா நான் தண்ணி ஊற்றுறேங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருந்தான். டே கம்முனிருடா, அந்த ஆடு நிற்கிறதே பெருசுங்கிற மாதிரி நான் சொல்லிட்டு அப்படியே ஆட்டை போட்டு தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேங்க. ஆடு வந்து தேய்ச்சி கழுவுறதுக்கு தேங்காய் மட்டை உரிப்போம் இல்லைங்களா, அதிலிருந்து அந்த நார் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா அழுக்கு நல்லா சூப்பராக போயிருங்க. ஆட்டை கழுவி விட்டுங்க நானுமே போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஆட்டு மேலே இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே நம்ம மேலே தாங்க இருக்கும். அதனால ஆட்டை கழுவி விட்ட உடனே நானும் போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்குள்ளே நம்ம வீட்டு குட்டி வாண்டுங்கெல்லாம் பார்த்தோன்னா அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சி வந்து வச்சுட்டு பழம் கொடுக்கவும் ஏதாவது ஒரு இலையை பொறிச்சு கொடுக்கும்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க வீட்டில் இருந்துட்டாவே போதுங்க, நம்ம வீட்டு ஆட்டுக்குட்டியை வந்து விடவே மாட்டாங்க. இது ஏன் குட்டி இது உன் குட்டிங்கிற மாதிரி அதை வந்து பிரிச்சுக்குவாங்க. சின்ன குட்டி மட்டும் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட படாத பாடு படுங்க. அதை பிடிச்சி வச்சுட்டு ஏதாவது ஒரு ராவடி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க எப்படியோ விளாண்டுட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டுங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறையா தென்னை மரம்லாம் வச்சுருக்கோம். அதுலேயே வாழை மரம் வந்து நிறையா இருக்குங்க. அதுக்கெல்லாம் தண்ணி போட்டு விடலான்னு சொல்லிட்டு தண்ணி வந்து போட்டு விட்டாச்சு. ஆட்டுக்குட்டி இவங்கிட்ட மாட்டிட்டு படாத பாடு படுதுங்க. இவங்க தான் அந்த ஆட்டுக்குட்டி ராவடி பண்ணுறாங்களா இதில் அந்த ஆட்டுக்குட்டி இவங்கள ராவடி பண்ணுதான்னு சொல்லிட்டு தெரியவே மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் இவங்க அந்த ஆட்டுக்குட்டி பின்னாடி திரியிறாங்க, அதுக்கப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி இவங்க பின்னாடி தெரியுது. இது மாதிரி தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு வாழை மரம் தென்னஞ்செடியிலிருந்து எதுவுமே இருக்காதுங்க. பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வைக்க ஆரம்பித்தோம். அதுலேயுமே இந்த நெல்லிக்காய் செடி தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வந்து வச்சோம். ஆயா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க. அது வந்து ரெண்டு செடியாக இருந்துச்சுங்க. ரொம்ப குட்டியோண்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு செடி மட்டும் பொ பொழைச்சா பொழைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அதை சுற்றி வேலியெல்லாம் போட்டுவிட்டு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தோம். அப்புறம் பார்க்கும்போது ஒரு செடி மட்டும் பொழைக்கும்னு பார்த்தா ரெண்டுமே நல்லா தலை தலைன்னு வந்துச்சுங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நெல்லிக்காய் வந்து நிறைய கொத்து கொத்தாக வச்சிட்ருக்கு. ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து காய் வந்து மாறி மாறி வச்சுக்கிட்டே இருக்குங்க. என்னதான் விளையாடுவாங்கன்னே தெரியாதுங்க. ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோங்க. அம்மா வாசலுக்கு முன்னாடியே நிறையா வாழை மரம் இருக்குங்க. அந்த வாழை மரத்தில் வந்து நிறைய இடக்கட்டை வந்துருச்சு. அந்த இடக்கட்டையெல்லாம் வெட்டி ஒரு இடத்துல கொண்டு போய் போடலான்னு சொல்லிட்டுங்க காலையிலேயே அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வாழை மரத்துக்கு ஒரு இடக்கட்டை இருந்துச்சுன்னா தாங்க கரெக்டாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா தாங்க நல்லா காய் வந்து நல்லா தரமாக இருக்கும். தாரும் கொஞ்சம் பெரிய தாராக விடும், காயும் நல்லா திரண்டு வரும். நிறைய இடக்கட்டை விட்டுட்டோம் அப்படின்னா காய் வந்து தேரவே தேராதுங்க, ரொம்ப சின்ன பழமாகவே இருக்கும். இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வாழை மரங்க மோஸ்ட்லி வாழைத்தார் விட்டுச்சு அப்படின்னா வீட்டுக்கு அறுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு தாங்க வச்சுக்குவோம். சேல்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரேரு. ரொம்ப பெரிய தாராக இருந்துச்சுன்னா மட்டும்தாங்க கடை கொடுத்துருவோம். ஒரு ஆறு ஏழு சீப் இருந்துச்சுன்னா அம்மா வீட்டுக்கு ஒரு ரெண்டு சீப் கொடுத்துட்டு மீதியெல்லாம் நாமளே வச்சுக்குவோம். குட்டீஸ் இருக்கிறதுனாலங்க வெளியே போகிறப்போ ஒரு ரெண்டு பழம், உள்ளே வரப்போ ஒரு ரெண்டு பழம்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரமாக காலியாயிருங்க. ஆனால் இதை க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம், குழந்தைங்களா இருக்கிறதுனாலங்க. அதை அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதை கொஞ்சம் சலுப்பாக இருக்குன்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப புதையாட்டம் ஆயிடுதுங்க. இந்த வேலையை இப்போ செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்பயே ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி மாமா வந்து வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த எடைக்கட்டையெல்லாம் அறுத்து விட்டாங்க. நான், பாப்பா, குட்டி பையன் சேர்ந்துங்க எல்லாரும் சேர்ந்து அதெல்லாம் அள்ளிட்டு போய் ஒரு இடத்துல போட்டுட்டு இருந்தோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே இருக்குங்க அந்த எடைக்கட்டை எல்லாமே அள்ளி போட்டு. அதுக்கப்புறம் நான், குட்டி பையன், பாப்பா எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துங்க நல்லா ஜாலியாக நியாயம் பேசிகிட்டு இருந்தேங்க. நம்ம வீட்டுக்கிட்ட அந்த டேங்கிட்ட வந்துங்க நல்லா நெகிழ நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. அந்த தண்ணீரை மட்டும் பட்டுருச்சுன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. அந்த இடத்துல உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் நான், பாப்பா, தம்பி எல்லாமே நியாயம் பேசிக்கிட்டு இருந்தேங்க. பாப்பா தம்பியெல்லாம் வீட்டில் இருந்துட்டாங்கன்னா டைம் போகிறதே தெரியாது, நல்லா சூப்பராகவே டைம் போகுங்க. அதுக்கப்புறம் செடிக்கு எல்லாமே தண்ணி போட்டு விட்டுருந்தோம். இந்த சைடு வந்து தண்ணி வந்து ஆஃப் பண்ணாத விட்டுட்டோம். அதனால் நெல்லிக்காய் செடிக்கிட்ட வந்து நல்லா குட்டையாட்ட தண்ணி நின்றுருந்துச்சுங்க. தண்ணி மட்டும் ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் சேர்ந்தாப்புல நின்றுட்டு இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம வீட்டு கோழியெல்லாம் ஓடியாந்து அதில் நல்லா ஜாலியாக இறங்கி ஏதாவது ஒன்று கிளச்சிட்டு இருக்கோம். நெல்லிக்காய் மரத்தில் அதிகமாக நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்மளுக்கு சாப்பிடணுன்னே தோணாதுங்க. ஒரு நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய் இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு நெல்லிக்காய் வந்து சாப்பிடணும் போலயே இருக்குங்க. ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா சளி பிடிச்சிக்குது. அதனால இப்போ வந்து ஜூஸ் போடுறதில்ல. அந்த சைடு வாழை மரத்திட்ட வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தடத்துக்கு இந்த சைடு வந்து சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு மாமா வந்து எல்லாமே வெட்டி விட்டுட்டு இருந்தாங்க. மறுபடியும் இதையுமா அள்ளி போடணுங்கிற மாதிரி ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. வேலை செஞ்சிட்டே இருந்தோன்னா வந்து தெரிவிக்காதுங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்யும்போது ரொம்பவே டயர்டாயிரும். நம்ம குட்டீஸ்லாம் வேலை செய்யும்போது சரி நாம் மட்டும் உட்காந்துருந்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிங்க. அதுக்கப்புறம் நானும் ஒவ்வொரு வாழை மரமாக போய் எடுத்து போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குட்டி பையனை பாருங்க, தூக்கவே முடியாது. ஆனாலுமே அவங்க அக்காலாம் எடுத்து போகிறான்னு சொல்லிட்டு அவனுமே தூக்கி போட்டுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்க வந்து விளையாட்டு போக்கில் வந்து நம்மளுக்கும் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நம்மளுக்கும் அந்த வேலை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மூணு குழந்தைங்க இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா கூட வந்து அவங்களால முடிஞ்சது வந்து செய்வாங்க. சின்ன சின்ன இடைக்கட்டையெல்லாம் நான் ஈஸியாக தூக்கி போட்டுருவேங்க. ஆனால் அந்த பெரிய வாழை மரம், தார் விட்ட வாழை மரத்தில் வெட்டி போடாத இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நம்மளால் தூக்கவே முடியாது. அதெல்லாம் மாமா வந்து எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. பத்து மணிக்கு மேலாகவும் வெயில் வந்து நல்லா மண்டையை பொழக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காட்டில் வந்து இருக்கவே முடியல. அது கூடயே வந்து குட்டி பையன் என்ன எடுத்துக்கமா எடுத்துக்கமான்னு சொல்லிட்டு அவன் பயங்கரமாக ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் ஆர்வமாக வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளையும் சேர்த்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை வந்து சிறப்பாக பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்கள், அந்த கொட்டைக்குச்சி எடுத்துகிட்டு போய் மட்டும் போட்டு வீட்டுக்கு போகலாண்டான்னு சொல்கிறேன். ஆனால் என்னை தூக்குமா தூக்குமான்னு சொல்லிட்டு வந்து ஏறிக்கிட்டான். அதை வந்து சரி பாப்பா நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேம்மான்னு சொல்லிட்டு மறுபடியும் பாப்பா வந்து அதை ஒரு பக்கமாக இழுத்து விட்டாங்க.
குட்டி பையனை இடுப்பில் வச்சுட்டு அதை இழுத்தோம் அப்படின்னா வரவே மாட்டேங்குது. அதுலேயே மாமா வந்து இந்த வாழைப்பட்டையெல்லாம் வெட்டி போட்டிருப்பாங்களாட்டுங்க, நல்லா மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து இந்த சைடு கொண்டாந்து போட்டுட்டு இருந்தோம். ஒரு வழியாக வேலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பயங்கர டயர்ட் ஆகிட்டேங்க. மேலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வேர்த்து போச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல் டயர்டு. சரி இதுக்கு மேலே வீட்டுக்கு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிங்க. குட்டி பையன் கொஞ்ச நேரம் மொபைல் போட்டு கொடுத்துட்டேன். அவன் கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்தானா அப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க. மாமா வந்து குட்டையில் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்து போயிட்டாங்க. துணி துவைக்கிற வேலையெல்லாம் மதியம் ஒரு மணிலேருந்து அந்த நாலு மணிக்குள்ளே ஏதாவது ஒரு டைமில் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டுருவாங்க. துணியெல்லாம் காஞ்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் துணியெல்லாம் எடுத்து கொண்டு போய் வீட்டில் மடித்து வேற வைக்கணுங்க. ஆட்டுக்கெல்லாம் தீவனம் வந்து இனிமேல் தாங்க கொண்டாந்து வைக்கணும். காட்டில் ஏதாவது வேலை செஞ்சாலும் சரிங்க, குழந்தைங்க வீட்டில் இருந்தாலும் சரிங்க, வீட்டில் அதிகமாக இருக்கிறத விட இந்த கட்டுத்தரையில் தான் அதிக நேரம் இருந்து இருப்போம். நம்ம ஆட்டு சாலைக்கிட்ட ரெண்டு மூணு வேப்ப மரம் இருக்குங்க. அந்த வேப்ப மரத்துக்கடியில் வந்து கட்டில் எடுத்து போட்டு உக்காந்தோம் அப்படின்னா நல்லா சிலு சிலுன்னு எந்நேரம் பார்த்தாலும் காற்று நல்லா சூப்பராக அடிக்குங்க. மனசுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் சரிங்க, ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோம்னா போதும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும் மைண்ட்லாம். அதுக்கப்புறம் போய் வேலை செய்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. நான் இருக்கிறத விட கோழி ஆடு மாடு எல்லாமே இந்த இடத்துல இருக்கிறதுக்கு சுற்றி முற்றி அதையெல்லாம் பார்க்க பண்ண இன்னுமுமே நல்லா இருக்குங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் மாமா காட்டில் இருந்து இன்னும் வரலங்க. அங்கே ஏதோ வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அங்கே வந்து கிளம்பியாச்சுங்க. மணி பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, தண்ணி கட்டிட்டு வந்துடுறேன், அதை விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே நின்று போயிடும். தண்ணி கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரே முட்டா நான் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி அவங்கள விட்டு நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிங்க பழைய சாப்பாடு தான் வந்து கரைச்சிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் தண்ணி வந்து வெட்டி விட்டுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டுங்க மாமாவும் கைகள் மூஞ்சி கழுவிட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளே நானும் போய் டம்ளர்லாம் ஊற்றி எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. பிரியாணி பார்த்தா எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குமோ அதே மாதிரி இந்த பழைய சாப்பாட்டை பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. அதோட வாசமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த நெய் தண்ணி வாசம் வந்து நல்ல மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தயிர் போட்டு கரைச்சிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் கொத்தரங்காய் வத்தல் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. குழந்தைங்க வந்து கொத்தரங்காய் வத்தல் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. மாமா வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயிலெல்லாம் கடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு எனக்குன்னு சொல்லிட்டுங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. காலையில் வந்து பழைய சாப்பாடு சாப்பிட்டு மதியம் வந்து ஏதாவது சூடாக செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. எவ்வளோ வேலை செஞ்சாலும் சரிங்க, காலையில் சாப்பாடு செய்கிற வேலை இல்லை அப்படின்னாவே ரொம்ப ஜாலிங்க. அது ஒரு மாதிரி நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அந்த இடத்துலயே ஒரு பாறை இருந்துச்சுங்க. மாமா பாறை மேலே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பா தம்பி எல்லாமே இந்த வாக்கியக்கார மேலே உட்காந்துட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மாமா கரைக்கு கீழே உட்காந்துருக்கிறதுனாலங்க குழந்தைங்க வந்து நல்லா ஜாலியாக உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா குழந்தைங்கள இந்த சைடில் அதிகமாக விடவே மாட்டாங்க. ஏன்னா பாம்புலாம் இந்த இடத்துல நிறையா இருக்குங்க. அதனால பயந்துட்டு இந்த சைடில் குழந்தைங்கள அதிகமாக விடுறதே இல்லை. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்தே அதிகமாக வந்து காட்டு பக்கம் குழந்தைங்கள விடுறதே இல்லைங்க. வெயில் காலம் அதிகமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே பாம்பு எங்கே இருந்தால் வெளியே முட்டுனே தெரிலங்க. அங்கங்கே பார்த்தோன்னா நிறைய பாம்பு இருக்குது. அதனால நம்மளுக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த இடத்துல வேற போர்லாம் இருக்குங்களா, அதனால கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது.
இந்த நாள் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் gramathu ponnu priya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.